Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருடைய most favourite serial actress Akshaya Kandamuthan இவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து கரண்ட்டாக இப்போ விஜய் டிவியில் ஆஹா கல்யாணம் சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்கள பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக இவங்க விஜய் டிவியில் ஆஹா கல்யாணம் சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி யோகியன் அமைச்சர் அப்படின்னு ரெண்டு மூவிஸும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஹீரோ நம்ம ஜெய் ஆகாஷ். இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு அக்ஷயாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க மூலியமாக தான் இவங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அண்ட் இவங்களை பற்றி ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் பெருசாக இல்லை. ஆனால் இவங்களுக்கு வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான், ரொம்ப செல்லமாக வளர்த்துருக்காங்க. இவங்களே சொல்லியிருக்காங்க, இவங்க நான் ஃபேமிலி இல்லாமல் இருக்கவே மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸு கூட விட்டுருவேன், பட் எனக்கு ஃபேமிலி ரொம்ப முக்கியம். எனக்கு எப்போவுமே அம்மா தான், காலையில் எழுந்திரிச்சா அம்மா இருக்கணும், காஃபி போடுறதுக்கு அம்மா இருக்கணும். நான் இப்போ வந்து என்னோடய சொந்த ஊர் விட்டு நான் சென்னையை வந்து ஆக்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். பட் நான் அம்மா வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து நிறையவே வந்து அசட்ஸ்லாம் சேர்க்கணுன்ட்டு ஆசை, அண்ட் ஜுவல்ஸ்லாம் நிறைய வாங்கணும்னு ஆசை, நிறைய சேவிங்ஸ் பண்ணணும், நான் நிறைய நடித்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து பெட் லவரும் கூட. இவங்க வந்து பூனைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்க வீட்டில் வந்து கேட்ஸ்லாம் நிறையவே வளர்த்துட்ருக்காங்க. அண்ட் இவங்களோட ஃபேவரட் ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா தல அஜித் தான். ஸோ அவர் கூட ஒரு மூவியாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து இவங்க வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து வீரம் படம், அதுக்கப்புறம் வந்து தீனா படம்லாம் வந்து ரொம்ப ஃபேவரட்டான மூவி. ஸோ அவருக்கு எனக்கு அவரோட ஆக்டிங் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவர் கூட ஒரு படமாச்சும் ஹீரோயினாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து குக்கிங் நல்லாவே பண்ணுவாங்களாம். ஸோ இவங்க வந்து குக் பண்ணுறது வந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ வீட்டில் இருக்கும் போது தான் இவங்களோட ஃபேவரட் ஹாபிஸ் பார்த்தீங்கன்னா குக்கிங் தானா. ஸோ நல்லா குக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து 1999 கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. ஸோ இவங்களோட நேட்டிவ் வந்து கோயம்புத்தூர் தான். நம்ம நிறைய பேருக்கு தெரியும், கோயம்புத்தூர்லேருந்து இப்போ குக் வித் கோமாளி அஸ்வின் எல்லாருமே வந்து நடித்து பெரிய ஆளாக இருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து பெரிய ஆளாக ஆவாங்கன்னு நம்புகிறேன். இவங்க வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசாக இல்லைனாலும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது ஜெய் ஆகாஷ் தான். ஸோ அவங்க தான் வந்து பெரிய thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு என்னதான் ஒரே பொண்ணாக இருந்தாலும் அப்பா அம்மா சப்போர்ட்டு ரொம்பவே இருந்திருக்கு. ஸோ அவங்க தான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ண உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க அம்மா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் தான். ஸோ இப்போ வந்து எனக்கு யாராச்சும் ப்ரொப்போஸ் பண்ணால் கூட சரி, அவங்கள பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமும் நிறைய சீரியஸ்லாம் ஆக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் தான் கிடச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னமும் அவங்க நல்லா அந்த சின்ன திரை மட்டும் இல்லாமல் நம்ம மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணால் இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் இவங்களை நம்ம மூவிஸில் பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் இவங்களை பற்றி தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். So thank you so much for வாட்சிங். பாய்.